மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
அத்தியாயம் நாற்பது. கல்லூரியில் இரண்டு ஆண்டுகளை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மூன்றாம் ஆண்டுக்குள் நுழைந்தாள் சரண்யா. வைபவின் காதலும் இரண்டு ஆண்டுகளை கடந்து மூன்றாவது ஆண்டையும் தொட்டுவிட்டது. ஆனால் தனக்குள் வைத்துக்கொண்ட காதலை அவளிடம் பகிரத்தான் நேரமும் தில்லும் அவனுக்குள் இன்னும் வரவில்லை. அவளும் நட்பு ரீதியாக சிரிப்பதும் இரண்டு மூன்று வார்த்தைகள் பேசுவதோடும் நிறுத்திக் கொள்வாள். அவள் அவனுடன் அதிகம் பேசியதில்லை. நேரம் அவளுக்கு கிடைத்ததும் இல்லை. அவளது எல்லையில் அவள் இருக்க இவன்தான் ஒவ்வொரு நொடியும் காதலை எப்படி விளக்க என்று யோசித்தும் தவித்தும் கொண்டிருந்தான். ஆனால் அவன் சொல்லாமலேயே அவனது காதல் அவளது காதுகளுக்கு எட்டியது. நெருப்பை எத்தனை காலம்தான் மறைத்து வைக்கிறது? வெளிப்பட்டு விடத்தானே செய்யும். சரண்யாவின் மேல் வைபவிற்கு காதல் என்றால் சரண்யாவின் தோழி நிர்மலாவிற்கு வைபவின் மேல் காதல். அவனது சிரிப்பில் விழுந்ததாக பிதற்றிக் கொண்டிருக்கிறாள். சரண்யாவை தவிர அவளது நட்பு வட்டத்தில் அனைவருக்கும் இந்த விவகாரம் தெரியும். படிக்கும் காலத்தில் காதலில் விழுந்து வாழ்க்கையை துளைக்கும் பெண்களையும் ஆண்களையும் கண்டால் அவளுக்கு எரிச்சலாக இருக்கும். காதலை பிடிக்காது என்று சொல்ல மாட்டாள். ஆனால் படிக்கிற காலத்தில் அது வேண்டாத வேலை என்பாள். அவளுக்கு பயந்தே சிலர் தங்கள் காதலை மறைத்து அவள் இல்லாத போது அதை பற்றி பேசிக்கொள்வார்கள். நிர்மலாவும் தனக்குள் வந்த காதலை மறைத்து வைத்திருக்க அதை அவள் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உதவிக்காக சரண்யாவின் முன் நின்றாள். என்னடி இவ ரொம்ப சோகமா இருக்கா என நிர்மலாவை பார்த்துவிட்டு மற்றவர்களிடம் கேட்டாள். அதுவா, இவ வீட்டுல லேசா மேரேஜ் பத்தின பேச்சு அடிபடுதாம், அதான் பயந்துட்டு இருக்கா. படிக்கிற பொண்ணுங்களை பிடிச்சி ஏன் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ? நம்பிக்கை இல்லைன்னா இப்படியா? உட்கார்ந்து பேசினா சரியா போகிற விஷயம் இது. அதை விட்டுட்டு பொண்ணை பத்தி வச்சிருக்கேன், வயிற்றுல நெருப்பை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லியே எவனோ ஒருத்தனுக்கு கட்டி வச்சு கடமையை கடமைக்கு செஞ்சு முடிச்சுடுறது. அவன் மனசு அதுல ஆசைன்னு எதுவும் அவங்களுக்கு புரியாது. ச்சே என்று நீளமாக பேசி முடிக்க அவளையே அனைவரும் பயத்துடன் பார்த்திருந்தனர். நீரு, உனக்கு பிடிக்கலைனா பிடிக்கலைன்னு நேரடியா தைரியமா சொல்லிடு, அவங்களுக்காக ஒத்துக்கிட்டு பின்னாடி கஷ்டப்படாத என்று அவள் அறிவுரை வழங்க அவளோ அவள் முன்னே வழிந்து கொண்டு நின்றாள். அவளை சந்தேகமாக பார்த்தவள், என்னடி பேசிட்டு இருக்க, அமைதியா இருக்க, என்ன விஷயம் என்று விசாரிக்க, என்னை தப்பா எடுத்துக்காதடி, எனக்கு வேற வழி இல்லை, எனக்கு உன் உதவி கட்டாயமா தேவைப்படுது என்றாள் மென்று விழுங்கி கொண்டு. என்ன, உன் அம்மா கிட்ட பேசணுமா இல்ல அப்பா கிட்ட பேசணுமா சொல்லு, யார்கிட்ட பேசணும், உனக்காக பேசுறேன் என்றாள். அவளோ, உன் ஃப்ரெண்டு வைபவ் கிட்ட பேசணும், அவரை தான் நான் விரும்புறேன், அவர்கிட்ட என் காதலை நீ தான் சொல்லணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுடி ப்ளீஸ். அவன் என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டா வீட்டில் தைரியமா கல்யாணத்தை எதிர்த்து பேசலாம், அதுக்குத்தான் என்று தயங்கி ஒரு வழியாக அவள் சொல்லிவிட அவளுக்கு கோபம் வந்தது. தொண்டை வரை வார்த்தைகள் முட்டி கொண்டு வந்தன.
ஆனாலும் அதை விழுங்கிக் கொண்டவள் கோபத்தை மறைத்து அவளிடம், சாரிடி, எனக்கு படிக்கிற வயசுல காதலிக்கிறவங்களை கண்டாலே ஆகாது. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. உனக்காக நான் என் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன். இந்த விஷயத்தை நீயே பார்த்துக்க, என்ன அளவிடு என்று அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். தெரிந்த விஷயம்தான் என்பது போல ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உனக்கு தான் அவளை தெரியுமே, விடு, நீயே போய் அவன்கிட்ட உன் காதலை சொல்லிடு, அதுதான் நல்லது என்று தோழிகள் கூறவும் அவனிடமே காதலை சொல்ல தைரியம் கொண்டு அவன் முன்னே வந்து நின்றாள். அன்று கல்லூரி முடிந்து மாலை ஐந்து மணிக்கு மேல் மாணவிகள் கூட்டம் குறைந்திருக்க தனியாக மரத்தடியில் அமர்ந்திருந்தவனிடம் வந்தாள். அவள் ஹாய் எனவும் அவன் எழுந்து கொண்டு புன்னகையில் உபசரித்தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். அவனோ புரியாமல் விழித்து கொண்டு அவளிடம் சொல்லுங்க என்றான். அவளும் வெட்கத்துடன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you Vaibhav, நாம காதலிக்கலாமா என்று கேட்க முதலில் அதிர்ந்தான். இதை எதிர்பாராத அவனோ அவளிடம் என்ன சொல்வது என்று விழித்து கொண்டிருந்தான். மீண்டும் அவள், உடனே உங்க முடிவை சொல்லணும்னு இல்லை, ரெண்டு மூணு நாள் எடுத்து யோசிச்சு சொல்லுங்க என்றாள். அவனோ அமைதியாக அவளிடம் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது என்று தெளிவாக யோசித்துவிட்டு நிதானமாக பேசினான். இதுல யோசிச்சு சொல்ல ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க என்னை லவ் பண்றது போல நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்றேன். நானும் என் காதலை அவங்க கிட்ட சொல்லாம சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு தைரியம் வந்தது போல எனக்கு இன்னமும் வரல. ஆனா நிச்சயம் அவங்க கிட்ட சொல்லிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றான். அவளோ அவனை பேவென பார்க்க, மன்னிச்சிடுங்க, நிஜமாவே ஒரு பொண்ணு மேல எனக்கு காதல். உங்களை அவாய்ட் பண்ண நான் பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் வேற பொண்ணை காதலிக்கிறேன். ஆனா அதை அவங்க கிட்ட சொல்ல தைரியம் இல்லாம இருக்கேன். பட் கண்டிப்பா சொல்லிடுவேன் என்று அவளிடம் சொல்லுவது போல தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். மொட்டு விடாமலேயே காய்ந்து போனது அவளது காதல். தன்னை திடப்படுத்தி கொண்டு அவனிடம், யாருங்க அந்த பொண்ணு, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா என கேட்க, ம் ஆமா, நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் என்றான். நமக்கா? எனக்கு அந்த பொண்ணு தெரியுமா என அதிர்ச்சியில் கேட்க சற்று சுதாரித்து கொண்டவன், இல்ல எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சமாளித்தான். அவளுக்குள் பெரும் வலி என்று சொல்ல முடியாது. கனத்த சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டது போல உள்ளுக்குள் சிறு தவிப்பில் இருந்தவள் அவன் முன் எதையும் காட்டிக்கொள்ளாதவள் போல புன்னகையுடன், உங்க காதலாவது சேர வாழ்த்துக்கள் என்று சொன்னாலும் அதில் கொஞ்சம் வலி நிறைந்திருந்தது. மூன்று வருட காதல் இல்லைதான், ஓராண்டு கிரஷாக இருந்தது. இப்போதுதான் காதலாக மாறியது. ஏதோ விதத்தில் அவன் மீது ஏற்பட்ட ஈர்ப்பு காதலாகி போனது அவளுக்கு. உங்க மனசு என்னால சலனப்பட்டதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க, இதை இங்கேயே மறந்துடுங்க. வெறும் ஈர்ப்புன்னு நினைச்சிட்டு என்னோட நினைவையெல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருங்க. பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன் என்க அவளும் அதை ஆமோதித்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிவிட்டதாக நினைத்து இதழ் குவித்து ஊதியவன் வேலையை பார்க்க சென்று விட்டான். மறுநாள் காலையில் ஆவலுடன் தோழிகள் நிர்மலாவிடம் அவளது காதல் விவகாரத்தை கேட்டு அவளது பதிலுக்காக காத்திருந்தனர். அந்த கூட்டத்தில் சரண்யாவும் ஒருத்திதான். அவளுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் உள்ளுக்குள் ஏதோ ஒரு தூண்டுதலில் அவளும் ஆவலுடன் கேட்க அமர்ந்தாள். அவளும் நடந்ததை சொல்ல அனைவருக்கும் வருத்தம் என்றாலும் அவன் யாரை காதலிக்கிறான் என்று அடுத்ததாக கேள்வி எழுந்தது. அவர்களுக்குள் ஒருத்தி மட்டும் அதற்கு விடை தெரிந்தது போல சொன்னாள். அவன் யாரை விரும்புறான்னு எனக்கு தெரியும் என்றாள்.
யாருடி யாரு என பல குரலில் யார் என அறிய கேட்டு வைக்க அவளோ வேறு யாரும் இல்லை, நம்ம சரண்யாதான் என்று குண்டை தூக்கி போட அவளுக்கு கோபம் பழியாக வந்தது. அங்கிருந்து எழுந்து விட்டாள். என்னடி பேசுற, அவன் என்ன காதலிக்கிறானா? லூசு மாதிரி பேசாதீங்கடி, பார்த்து சிரிக்கிறதும் நாலு வார்த்தை பேசுறதும் தான் காதலா? போங்கடி என்று செல்ல இருந்தவளின் கையை பற்றி அமர்த்தியவள், நான் சொல்றது உண்மைன்னு காட்டட்டுமா? இப்போ நாம கேன்டீன் போறோம், நீ மறைஞ்சு நின்னு பாரு, நாங்க கூட்டமா போறோம், அவன் கண்ணு உன்னைத்தான் தேடும், தேடலைனா இல்லைன்னு விட்டுடலாம், இல்ல அவன் முகம் வாடுச்சுன்னா ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ரெண்டு நாள் அவன் கண்ணுல நீ படாத, அப்போ அவன் முகம் எப்படி மாறி இருக்கும் பாரு, அவன் உன்னை பத்தி எங்ககிட்ட விசாரிச்சா அப்ப நீ ஒத்துப்பியா எனவும் அவளும் சரி என்றாள். அதே போல அவள் இல்லாமல் அவளது கூட்டம் கேன்டீனை நோக்கி சென்றது. இவளும் மறைந்திருந்து அவர்களையும் அவனையும் பார்த்தாள். அவர்கள் சொன்னது போலவே அவள் வரவில்லை என்றதும் முகம் வாடியது. அவளை பற்றி விசாரிப்பது வாயசைவை வைத்து தெரிந்து கொண்டாள். அவர்கள் சொன்னது போலவே நடந்தாலும் மேலும் அவளுக்கு என்று அவர்கள் கொடுத்த பணத்திற்கும் அதிகமான ஒரு வடையை கட்டித்தான் அனுப்பி வைத்தான். இதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவளிடம் காட்ட அதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மறுநாளும் செல்லவில்லை. அவன் ஏங்கி தவித்தான். மூன்றாம் நாள் அவள் கல்லூரிக்கு வரவில்லை. அவரது தந்தைக்கு நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். தாயும் மகளுமாக இருக்க அன்னைக்கு அவள் துணைக்கு இருந்ததால் அவள் கல்லூரிக்கு செல்ல இயலவில்லை. அவனும் தோழிகளிடம் விசாரிக்க அவளது நிலையை கூறிவிட்டு சென்றனர். மாலா சரண்யாவிற்கு துணையாக சேகரும் அவரது மனைவியும் இருந்தனர். சேகர் மகனிடம் கடையை பார்க்க சொல்லிவிட்டார். ஆனாலும் சிகிச்சை பலனின்றி உயிரை விட்டார். சொந்தங்கள் கூடினாலும் சடங்குகள் செய்ய யாரும் முன்வரவில்லை. சேகர்தான் முன்னின்று அனைத்தையும் பார்த்து கொண்டார். அவருக்கு நல்ல முறையில் இறுதி சடங்கை செய்து வைத்தார். மாலாவிற்கும் சரண்யாவிற்கும் துணையாக இருந்தது இவர்கள்தான். நாகராஜ் சொத்து சேர்த்து வைத்திருந்ததால் அவர்கள் இருவரும் தப்பித்துக் கொண்டனர். கடை வாடகையும் வீட்டு வாடகையும் வருவதால் அவர்கள் இருவரும் வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. சேகருக்கும் அதில் ஒரு பாடம் கிடைத்தது. தான் இல்லாது போனாலும் மனைவி பிள்ளைகளை தவிக்க விட்டு தெருவில் நின்றுவிடக் கூடாது என்று நினைத்தவர் அவரது சொத்தை மீட்க போராடினார். நாட்கள் மாதங்களாக கழிய தந்தை இழப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வழக்கமான வாழ்க்கைக்கு இருவரும் தங்களை பழக்கப்படுத்திக் கொண்டனர். சொத்து விவகாரத்தில் கேஸ் சேகர் பக்கம் தீர்ப்பு வந்துவிட சேகரோ மீண்டும் திருச்சிக்கு சென்றுவிட நினைக்க இவனுக்கு பயம், கவலை, தவிப்பு எல்லாம் ஒரு சேர உள்ளுக்குள் கலக்கத்தை கொடுத்தது. அவளிடம் காதலை சொல்லும் தீர்மானத்தில் இருந்தான். அன்றுதான் அவர்களுக்கு ஃபேர்வெல் டே. சேலை கட்டி வந்தவளைக் கண்டு அசந்து விட்டான். அவளிடம் தனியாக பேச அழைக்க அவனது காதலை மறந்து போனவளுக்கு இன்றுதான் ஞாபகத்திற்கு வந்தது. அவனை எப்படி தவிர்ப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். சாரு, நான் என அவன் அழைக்கும் போதே அவள் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. அவனது சாரு என்ற அழைப்பு அவளது தந்தையின் அழைப்பு. அவளை அப்படித்தான் அவர் கூப்பிடுவார். சாருமதி என்பது நாகராஜின் தாயார் பெயர். சரண்யாவை தாயாக அவர் பார்ப்பதால் சாரு சாரு என்றுதான் அழைப்பார். இவனுக்கு அவளை சாரு என்று அழைப்பது பிடித்து போக அவளை சாரு என்று உள்ளுக்குள் அழைப்பவன் இன்று வெளிப்படையாக அழைத்தான். எதுக்கு அழற சாரு என்றான். நீங்க சாருன்னு சொன்னதும் எனக்கு என் அப்பா ஞாபகம் வந்துருச்சு வைபவ் என்றாள். அவனும் தன் தவறை புரிந்து தலையில் அடித்து கொண்டான்.
அப்பாவை நினைச்சு அழாத, அவர் இல்லைனாலும் அவரை போல உன்னை நான் பார்த்துப்பேன் சாரு என்றதும் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. அவனும் அவளது கண்களை நேர்கொண்டு பார்த்தவன், நான் உன்னை காதலிக்கிறேன் சாரு, என் வாழ்க்கையே மாற நீதான் காரணம். அப்பா என்னை இங்கே இந்த கரிச்சட்டியிலேயே போட்டுடுவாரோங்கிற பயம் எனக்கு இருந்தது. அந்த நிலைமையில அடுத்து என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. என் வாழ்க்கை அந்த நாலு சுவர்லேயே முடிஞ்சிடுமோன்னு இருந்துடுச்சு. ஆனா ஒரு தேவதை போல வந்து என் லைஃப்பை மாத்திட்டே நீ. அதனால தான் என் மேல உனக்கு காதலான்னு கேட்டா தெரியல. ஆனா நீ கூட இருந்தா என்னோட சேர்ந்து நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. உன் அப்பா அளவுக்கு இல்லைனாலும் என்னோட சம்பாத்தியத்துல உன்னை நல்லா பார்த்துப்பேன் சாரு. எனக்கு உன்னோட நட்பு, காதல், தைரியம், நம்பிக்கை எல்லாமே வேணும். என் காதலை ஏத்துப்பியா என தயக்கத்துடன் கேட்டு முடித்திருந்தான். அவளோ பெருமூச்சுடன், சாரி வைபவ், உங்களை போல எனக்கு உங்க மேல எந்த உணர்வும் வரல. நான் உங்க மனசை சலனப்படுத்தினதுக்கு வெரி சாரி. நான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு காதலை பத்தி யோசிக்க கூட மாட்டேன். இப்போ எங்க அம்மாவுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான். அவங்கள நோகடிச்சு எந்த காரியத்தையும் நான் செய்ய போறதில்லை. என்னை நம்பி படிக்க அனுப்பியிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் உடைக்க மாட்டேன். ப்ளீஸ் என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இப்போ காதல் வேண்டாம். எங்க அம்மா யாரை சொல்றாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அது நீங்களா இருந்தாலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நானும் என் அம்மாவும் பக்குவப்படலை. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று அவன் மனம் கோணாதபடி சொல்லிவிட்டு செல்ல ஒரு துளி கண்ணீர் அவன் கன்னத்தை தொட்டது. அடுத்த நாட்களில் அவர்கள் மீண்டும் திருச்சிக்கே செல்ல இருக்க இவர்களிடம் அன்றுதான் குடும்பத்துடன் வந்து பேசியிருந்து சாப்பிட்டுவிட்டு போனார்கள். அவள் சாதாரணமாக அவனிடம் பேசினாலும் இவனால் முடியவில்லை. அவளை ஏக்கமாக பார்த்தான். அவள் உறுதியாக இருந்தாள். அவர்களும் திருச்சிக்கு சென்று விட்டனர். மூன்று ஆண்டுகள் கணிதவியல் முடித்துவிட்டு அடுத்து பிஎட்டும் எம்எஸ்சி படிக்கவும் தயாரானாள். அவனும் அவனது கேட்டரிங் கோர்ஸை நிறைவு செய்ய மதுரைக்கு பரீட்சை எழுத வந்தவன் அவளை பார்த்து மீண்டும் காதலை பற்றி பேச நினைக்க அவளோ அவன் கண்களில் சிக்கவில்லை. இரண்டு முறை அவளை பார்க்க நினைத்தும் முடியவில்லை. அங்கே சேகர் மீண்டும் அவர் கேட்டரிங் வேலையை ஆரம்பித்தார். வைபவ் அவருக்கு உதவியாக இருந்தான். அவர்கள் மதுரையில் இருக்கும் போதே சென்னைக்கு வேலைக்கு சென்ற தன் முதல் மகனுக்கு திருமணம் முடித்து அவனுடன் மருமகளை அனுப்பி வைத்திருந்தார். அவளும் குழந்தையை சுமக்க திருச்சிக்கு மாற்றல் வாங்கி கொண்டு வந்துவிட்டனர். குழந்தை பிறந்தது. பூஜா என்று பெயரிட்டனர். அவனுக்கு எல்லாமே பூஜா என்றாகி போனது. பூஜாவும் அவனைத்தான் அப்பா என்று முதலில் அழைக்க அவனுக்கு உற்சாகம் பிடிபடவில்லை. அவளை வைத்துக்கொண்டே சுற்றித் திரிவான். அவனிடம் திருமணம் பற்றி பேச அவன் இப்போது வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். மனதில் அவள் படித்துக் கொண்டிருப்பதாலும் இன்னும் தான் ஒரு நிலைக்கு வரவில்லை என்ற எண்ணத்தினாலும் இப்போது வேண்டாம் என்றான். ஆனால் அதுதான் அவன் செய்த மிகப்பெரிய தவறு என்று பின்னால் உணர்ந்தான். அவர்கள் வாழ்க்கை சீராக சென்றது. ஏனோ அவன் மனதிற்கு தவறாக ஏதோ நடப்பது போல இருக்க சரண்யாவின் நினைவும் அவனை தாக்க தனது தந்தையிடம் காதல் விவகாரத்தை சொல்லி திருமணம் செய்து கொள்ள நினைத்தான். ஆனால் அதற்குள் சரண்யாவிற்கு நிரஞ்சனுடன் கல்யாணம் பேசி முடித்து சேகருக்கு பத்திரிகை வந்து சேர்ந்தது. இவன் உடைந்து போய்விட்டான். சரண்யாவுக்கு அவனை பற்றிய எண்ணம் கடுகளவு கூட இல்லை. மாலா சொன்னதும் திருமணத்திற்கு தலையை ஆட்டிவிட்டாள். திருமணமும் முடிந்தது. இவர்கள் இருவர் மட்டும் சென்று வர இவனுக்கு வாழ்க்கையே வெறுப்பானது. காதல் கைகூடாது போக வலியின் பிடியில் இருந்தான். ஆனால் மதுவின் துணையை அவன் நாடவில்லை. அவனது தந்தையுடன் கடுமையாக உழைத்தான்.
வெளியே அவன் காட்டும் கம்பீரத்துக்கு உள்ளே அவன் உடைந்து அழும் குழந்தையாகத்தான் இருந்தான். சரண்யாவை மறக்க கஷ்டமாக இருந்தது. ஆனால் விதி அவனது சின்ன வேதனையை மறைக்க பெரிய வேதனையை கொடுத்தது போலும். குடும்பமாக திருச்சி அருகே இருந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு செல்வதாக இருந்தனர். மற்றவர்கள் வண்டியில் வர இவனும் பூஜாவும் இருசக்கர வாகனத்தில் வந்தனர். அவர்கள் வந்த காரை எதிரே வந்த லாரி மோதி விபத்துக்குள்ளாக்கியது. நால்வரும் பலியாக அப்படி ஒரு கோர விபத்து அது. அவனுக்கு பிடித்த யாரும் அவனுடன் இல்லாது போக வெறுமை உணர்ந்து சாக துடித்தவனுக்கு கடைசி கட்டமாக வாழ நம்பிக்கை கொடுத்தது என்னவோ பூஜாதான். அவளை வளர்த்து ஆளாக்கும் கடமை அவனுக்கு இருக்க அனைத்து வலியையும் ஒதுக்கி புறம் தள்ளிவிட்டு அவளை வளர்க்கும் நோக்கத்தை மட்டும் முதன்மையாக வைத்துக்கொண்டு வாழ்கிறான். இப்போது அவன் மனதில் சரண்யாவின் மேல் காதல் இருக்கிறதா என்று கேட்டால் ஓரத்தில் பாறையின் இடுக்கில் உத்தரவாதம் இல்லாது முளைத்த சிறு செடியைப் போல மறந்து போன இதயத்தில் எங்கோ மூலையில் இருக்கிறது என்று சொல்லலாம். அவள் மீது கொண்ட காதலுக்காக முதலில் திருமணம் வேண்டாம் என்றவனுக்கு இப்போதைய காரணம் பூஜாதான். அவளுக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்ற முடிவுடன் திருமணத்தை அவன் யோசிக்கவே இல்லை. இனியும் யோசிப்பான் என்றால் கடவுளுக்கே வெளிச்சம் என்று அவள் கூறி முடித்திருந்தாள். நிரனுக்கு இருவரும் அவ்வாறு நடந்து கொண்டதில் தவறேதும் இல்லை என்று தோன்றியது. இருந்தாலும் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கணவன் அல்லவா? அவள் மறைத்ததையா? இல்லை வைபவ் அவளை காதலித்ததையா? இல்லை அவன் கண் முன்னே இருப்பதையா? எதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் சிறு எதிர்ப்பு, கோபம் என அவனது மனதிற்குள் சிறு நெருப்பு பொறி ஒன்று விழுந்தது. அது கொழுந்துவிட்டு நெருப்பாக மாறப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. நாட்கள் மெல்ல நடைபோட வேலைகள் இங்கு துரிதமாக நடந்து கொண்டிருந்தது. வைபவ் ஒரு பக்கம் கடையை விஸ்வா பெயரில் மாற்றி எழுத கஃபே, ரெஜிஸ்டர் ஆபீஸ் என்று அலைந்தாலும் மறுபக்கம் பூஜா படிக்கும் பள்ளியில் டிசி வாங்கவும் அலைந்தான். இதுபோக கொடைக்கானலில் இருக்கும் தனது நண்பனிடம் தனது நிலையை சொல்லி உதவி கேட்க அவனும் உதவ முன்வந்தான். விஸ்வா பணத்திற்கு முயன்று கொண்டிருந்தான். கடையும் இடமும் விலை அதிகம் என்பதால் கையில் இருபது போக மீதத்திற்கு தனது நிலங்களை விற்க ஆள் தேடிக்கொண்டே இருக்கிறான். அவனும் ஒரு பக்கம் அலைந்து கொண்டுதான் இருக்கிறான். இதற்கிடையில் எத்தனையோ முறை வைபவ் மனதை மாற்ற முயன்று தோற்று போனார்கள் விஸ்வா, ரேகா, நரேன், புவன். இருந்தும் அவனது முடிவிலிருந்து அவன் மாறவில்லை. இங்கோ சரண்யா கட்டிலே கதி என்று கிடந்தாள். மாலாதான் அவளை கவனித்துக் கொண்டார். இயற்கை அழைப்புக்கு காலை கடன்களை முடிக்க சாப்பிட மட்டுமே எழுந்து கொள்வாள். மற்ற நேரங்களில் அவள் படுத்தேதான் கிடந்தாள். மருத்துவர் அவளை பெட் ரெஸ்டில் இருக்கச் சொன்னதாக மாலாவிடம் சொல்லி சமாளித்தான் நிரஞ்சன். அவரும் அவனிடம் எதுவும் கேட்காது அவன் சென்ற பின் மகளிடம் என்னவென்று கேட்க தனக்குத்தான் குறையிருப்பது போல அவருக்கு புரியும்படியாக சொன்னாள். அவரும் என்னவோ செய்யுங்க என்று தலையில் அடித்துக்கொண்டு இருந்து விட்டார். அவர் ரேகாவிடம் புலம்ப அவருக்கும் புரியவில்லை. நல்லது நடக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டனர் இருவரும். நிரஞ்சனும் அவளை தாங்கு தாங்கு என்று தாங்கினான். அதுவும் வைபவ் வீட்டை காலி செய்யப் போகிறான் என்று தெரிந்ததும் உள்ளுக்குள் ஒரே குதூகலம். ஏன் என்று தெரியவில்லை. அவனால் முன்பை போல அவனிடம் பேச முடியவில்லை. அவனிடம் ஒதுங்கித்தான் போனான் நிரஞ்சன். அவனது ஒதுக்கங்களை வைபவ் அறிந்து கொண்டான். எப்படியும் அவனுக்கு உண்மை தெரிந்திருக்கும். அதனால்தான் இந்த ஒதுக்கம் என்று அவனும் யூகித்து கொண்டான்.
நிரஞ்சனது மாற்றத்தை அவனால் நம்ப முடியவில்லை. அவன் பூஜாவிடம் கூட சரியாக பேசவில்லை. அவள் பேச சென்றாலும் அவன் பட்டும் படாமலும் பேசிவிட்டு செல்வான். முக்கியமாக அவளை உள்ளே அனுமதிப்பதில்லை. ஏதாவது காரணங்களை சொல்லி அவளை உள்ளே அனுமதிக்காது தடுத்து விடுவான். பூஜாவை கண்டதும் சரண் உணர்ச்சி வசப்பட்டு அழுது விடுவாளோ என்றும் இவளை நினைத்து கொண்டு டிப்ரெஷனில் இறங்கி அது குழந்தையை பாதித்து தங்காது போய்விடுமோ என்ற பயத்திலேயே அவள் தூங்குகிறாள் என்று மழுப்பி அனுப்பிவிடுவான். கோபம் கொண்ட வைபவ் அவளை அங்கே செல்ல வேண்டாம் என்று தடை போட்டான். மாலா மட்டும் வைபவுடன் பேசினார். சேகரும் அவனது குடும்பமும் விபத்தில் பலியானதை கேட்டு துடித்து அழுதவர் வைபவிடம் சென்று வருந்தினார். ஏன் சொல்லவில்லை என்றும் கடிந்து கொண்டார். இவ்வாறு நாட்கள் செல்ல சரண்யாவிற்கு நாட்கள் தள்ளி போயிருந்தது. நாற்பது நாள் கழித்து அவளை மருத்துவமனைக்கு அழைத்து போனான். இருபது நாட்களை கடந்து இன்றுதான் வெளி உலகத்தை பார்க்கிறாள். மனதில் குதூகலத்துடன் வெளியே அவனுடன் சென்றாள். அவளை பரிசோதித்த மருத்துவரும், ம் கரு ஃபார்ம் ஆகியிருக்கு, ஆனால் அது நல்லா தங்குற வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக மூணு மாதம் வரைக்கும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யுங்க, ஆனால் ஹெவி ஒர்க்கு பண்ணக்கூடாது. வெயிட் தூக்காதீங்க, மாடிப்படி அடிக்கடி ஏறாதீங்க, ட்ராவலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நான் கொஞ்சம் மாத்திரை தரேன், அதை போடுங்க, நல்லா சாப்பிடுங்க என்று அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். நிரஞ்சனை கையில் பிடிக்க முடியவில்லை. ஒரே சந்தோஷம், ஆர்ப்பாட்டம்தான். தன் மனையாளை பிடித்து கொஞ்சி தீர்த்து விட்டான். பத்மாவிடம் பகரவில்லை. முழுதாக மூன்று மாதம் கழித்து சொல்லிக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். அவரும் மதுரையில் அவர்கள் குடிவைத்த வாடகைக்காரர்கள் ஏதோ பிரச்சனை செய்ய மாலாவும் கிளம்பிவிட்டார். இவர்கள் இருவரும் பார்த்து கொள்வதாக அவரை அனுப்பி வைத்தனர். ரேகா தான் பார்த்து கொண்டார். இப்போதைக்கு யாரிடமும் சொல்லிக்கொள்ள வேண்டாம் என்று அவரிடம் உரைத்து விட்டான். அவரும் யாரிடமும் பகிரவில்லை. கடையை விஸ்வாவுக்கு மாற்றி எழுத வேண்டிய நாளும் நெருங்கிக் கொண்டிருந்தது. இதற்கிடையில் அவன் கொடைக்கானலுக்கு சென்று அங்கே வீட்டையும் பூஜாவை பள்ளியில் சேர்ப்பதை பற்றி நண்பனிடம் பேச வேண்டி அவன் செல்ல இருக்க விஸ்வாவும் அவனோடு வருவதாக அடம்பிடித்து இருவருமாக வண்டியில் சென்றனர். நான்கு மணி நேர பயணம். மாறி மாறி வண்டியை ஓட்டி சென்றனர். விஸ்வாவிற்கு அவர்களது பாதுகாப்பு முக்கியம் என்பதால் அவர்களது நலன் குறித்து அவனுடன் வந்து அவன் தங்கப் போகும் இடத்தையும் பூஜா செல்லும் பள்ளியையும் பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று முழுவதுமாக தெரிந்து கொள்ள அவனுடன் பயணித்தான். இன்னமும் வைபவ் மீது விஸ்வாவிற்கு கோபம்தான். அவனுடன் முகம் கொடுத்து பேசுவதில்லை. என்ன என்றால் என்ன, அவ்வளவுதான். அதற்கு மீறி அவனிடம் முகம் கொடுத்து பேசுவதில்லை. அதற்கு காரணம் அவன் இன்னமும் உண்மை காரணத்தை கூறாமல் இருப்பதுதான். ஆனால் வைபவ் அவனிடம் பேசிவிட வேண்டும் என்ற முடிவுடன் தான் கொடைக்கானலுக்கு தன்னுடன் அவனை அழைத்து வந்தான். இருவரும் அவனது நண்பன் வீட்டிற்கு வந்தனர். அவனது வீட்டு மாடியிலேயே வாடகைக்கு தங்கப் போவதாக விஸ்வாவிடம் பகிர்ந்தான். விஸ்வாவும் வீட்டை சுற்றி பார்த்தான். வீடு பாதுகாப்பாகத்தான் இருந்தது. கீழே அவனது நண்பனும் குடும்பத்துடன் தான் இருக்கிறான். அதனால் பூஜாவிற்கு பாதுகாப்பாக அவர்கள் இருப்பார்கள் என்று நிம்மதி கொண்டான். விஸ்வாவும் வைபவ் அவனது நண்பனை அழைத்து கொண்டு பள்ளிக்கு சென்று பூஜாவிற்கு சீட்டு கேட்க முதலில் மறுத்தவர்கள் பின் அவனது நண்பனின் சிபாரிசில் சேர்த்து கொண்டனர். பணத்தை கட்டிவிட்டு வந்தனர். எல்லா வேலையும் இங்கு முடிந்துவிட மீண்டும் விஸ்வாவும் வைபவும் திருச்சிக்கு புறப்பட்டனர். இடையில் இருவரும் ரோட்டுக்கடையில் காஃபி குடிக்க வண்டியை நிறுத்தினார்கள். இருவரும் காஃபியை கைகளில் வைத்தபடி அந்த மலை முகடுகளை விரித்துக் கொண்டிருந்தனர்.
சாரி விஸ்வா என ஆரம்பிக்க அவனோ வைபவை பார்க்கவில்லை. இன்னும் மலையைத்தான் வெறித்திருந்தான். உன் கோபம் எனக்கு புரியுதுடா. இவ்வளவும் நான் செய்யறதுக்கான காரணத்தை உன்கிட்ட சொல்லாததுதான் உனக்கு கோபம். எனக்கு உன்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு அழணும்னு தாண்டா தோணும். அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் எனக்குள்ள வச்சு புதைச்சிட்டு இருக்கேன் என்று அவன் கூறி முடிக்க அவனோ புருவங்கள் நெறிய அவனை பார்த்தவனுக்கு அவங்க என்று யாரை சொல்கிறான் என்று பிடிபடவில்லை. அவங்க யார் மாம்ஸ் அது எனவும் சற்று அமைதியாக இருந்தவன் சரண்யா என்றதும் விஸ்வாவிற்கு தூக்கி வாரி போட்டது. சரண்யா அக்காவா? அவங்களுக்கு என்ன மாம்ஸ்? அவங்களுக்கு எதுக்கு உங்களால பிரச்சனை வரப்போகுது? சந்தேகமாக கேட்க வைபவ் அவனிடம் அனைத்தையும் சொல்லி முடிக்க அதிர்ந்து நின்றான். மாம்ஸ், அப்போ நீங்க இன்னமும் சரண்யா அக்காவை நினைச்சிட்டு தான் கல்யாணம் வேணான்னு சொல்றீங்களா? முதல்ல அவளை நினைச்சுதான் கல்யாணம் வேணான்னு சொன்னேன். ஆனா எப்போ குடும்பத்தை இழந்துட்டு பூஜாவும் நானும் அனாதைய நின்னோமோ அப்பவிருந்து நான் பூஜாவுக்காக மட்டும்தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். வேற எந்த நினைப்பும் எனக்கு இல்லை விஸ்வா என்றான். சாரி மாம்ஸ், அவங்க இப்போ வந்தவங்க, எப்போ வேணா மதுரைக்கு போகலாம். ஆனா நீங்க ஏன் சொந்த ஊரை விட்டு போகணும்? அவங்க பாட்டுக்கு அவங்க இருந்துட்டு போகட்டும். நீங்க இங்கேயே இருக்கலாம்ல மாம்ஸ்? இல்ல வேற வீடு மாத்தி போயிடலாம்ல? ஊரை விட்டே போகணும்னு ஏன் மாம்ஸ் முடிவு பண்ணுனீங்க? அவளுக்கு எந்த பிரச்சனையும் என்னால பூஜாவாலையும் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அவ சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக முதல்ல வீட்டை மாத்தலான்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம்தான் அவ நினப்பு இன்னமும் எனக்குள்ள ஓரமா கொஞ்சமா ஒட்டிட்டு இருக்குன்னு அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உணர்ந்தேன். அதையும் தொடச்செறிய பூஜாவும் அவளை மொத்தமா மறக்கத்தான் வேற ஊருக்கு மாறி போகணும்னு முடிவு பண்ண விஸ்வா. என்னை மன்னிச்சிடுடா, நான் ஓடணும்னு நினைக்கல. ஆனா என்னால யார் சந்தோஷமும் கெடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கேன் விஸ்வா. அங்கிருந்து கிளம்பி இங்க வந்ததும் தான் என்னால மூச்சு விட முடிஞ்சது விஸ்வா. உனக்கே புரியும்னு நினைக்கிறேன் என்றான். அவனை கட்டி தழுவிக்கொண்டான் விஸ்வா. அவனது கண்ணீரே வைபவின் கழுத்தில் வடிய அவன் அழுவதை உணர்ந்தவன் அவனை தன்னிடமிருந்து பிரித்து, நான் அவளை மட்டும்தாண்டா மறக்க இங்க வரேன், உங்களையெல்லாம் இல்லை. உங்களை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்டா. நமக்குள்ள இருக்கிற உறவு எப்பவும் மாறாது விஸ்வா. நான் உனக்கு எப்பவும் மாம்ஸ் தான். நீயும் பாட்டிய காயவை கூட்டிட்டு இங்க வரலாம். நானும் பூஜாவை கூட்டிட்டு அங்க வருவேன். ரொம்ப தூரமெல்லாம் போகலடானா என்று அவனை அணைத்து கொண்டு சமாதானம் செய்ய அவனும் கண்களை துடைத்து கொண்டு தலையை அசைத்தான். இவனும் அவனது தலையை வருட விஸ்வா அவனது கன்னத்தில் முத்தம் வைத்தான். அவனும் அவனது கன்னத்தில் முத்தம் வைத்து சகோதரனைப் போல அணைத்து கொண்டான். இருவரும் நெகிழ்ச்சியுடன் திருச்சி வந்து சேர்ந்தனர். அடுத்து வந்த நாட்கள் விஸ்வா, வைபவ், புவன், நரேன் சந்தோஷமாக பேசிக்கொண்டு பழையபடி உறவாக இருந்தனர். ஆனாலும் வைபவின் பிரிவை எண்ணி உள்ளுக்குள் கலங்கினர். அன்று அனைவரும் ரெஜிஸ்டர் ஆபீஸில் கூடியிருந்தனர். வைபவ் கையெழுத்திட விஸ்வா கண்ணீருடன் கையெழுத்து போட்டான். வைபவ் அவனின் தோளில் தட்டி கொடுக்க அவனது அழுகை அப்போதும் நிற்கவில்லை. அவனை அன்று முழுக்க சமாதானம் செய்து கலைத்து விட்டனர். ரேகாவிலிருந்து நரேன் வரைக்கும், அதில் காயத்ரியும் அடக்கம். இன்னும் இரண்டு நாளில் கிளம்பிச் செல்ல தயாராக இருந்தனர் பூஜாவும் வைபவும். பூஜாவிற்கு சரண்யாவை பார்க்க வேண்டும் போல இருந்தது. சரண்யாவிற்கும் தான். இருவருக்கும் இடையில் இப்போது நிரஞ்சன் அல்லவா தடையாக நிற்கிறான். வைபவ் கூட அவளை ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் பூஜாவை சரண்யா கண்டால் எமோஷனல் ஆகிவிடுவாள் என்றே பூஜாவிடம் பல காரணங்களை சொல்லி அவளை பார்க்க விடாமல் செய்ய வைபவிற்கு கோபம். பூஜாவிடம் அவளை பார்க்க வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். நிரஞ்சன் உள்ளே சரண்யாவிடமும் பூஜாவை பார்க்க வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தான். அவளும் அவனை மீறி பார்க்க போகாமல் உள்ளேயே அடைந்து கிடந்தாள். அன்று அவர்கள் கிளம்பும் நாளும் வந்தது. ரேகாவிடம் காயத்ரியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பியவன் பூட்டியிருந்த கதவை பார்த்து பெருமூச்சு விட்டபடி செல்ல பூஜாவோ ஏக்கமாக பார்த்தபடி அவனுடன் சென்றாள். அவர்கள் சென்றதை உறுதிப்படுத்தி கொண்ட நிரஞ்சன் வேலைக்கு சென்று வருவதாக கிளம்பிவிட அவன் சென்றதை உறுதி செய்துவிட்டு ரேகாவிடம் விவரத்தை கேட்டு அவர் மறுக்க மறுக்க ஆட்டோ பிடித்து திருச்சி பேருந்து நிலையத்திற்கு வந்தவள் அவர்களை தேடி கண்டுபிடித்து அருகே செல்ல அவளை முதலில் பார்த்த விஸ்வா வைபவிடம் சொல்ல வைபவும் அவளை அதிர்ச்சியுடன் பார்க்க அவளை பார்த்த பூஜா சரண் என்று அழைத்து கொண்டு ஓடி வந்தவள் அவளை அணைத்து கொள்ள இவளும் அணைத்து கொண்டு முத்த மழையில் பாச போராட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். வைபவும் விஸ்வாவும் செய்வதறியாமல் விழித்து கொண்டிருந்தனர்.